கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து பிரபஞ்சத்தோட எனர்ஜியை சென்ஸ் பண்ணக்கூடிய டைம். நீங்கள் நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் பார்ப்பீங்க. அதாவது உங்களுக்கு வந்து உங்களோட பிளானட்ஸ் எல்லாம் உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகுது. குரு வந்து செம்மையாக இருப்பார். அதனால வந்து அதாவது வந்து உங்களோட ராசி பலனில் இப்படியெல்லாம் இருக்குன்னு நினச்சி நீங்கள் குழப்பிக்கெல்லாம் வேண்டவே வேண்டாம். உங்களுக்கு வந்து இந்த வாரம் நல்லா இருக்குது. இந்த வாரம் ஏன்னா வந்து இப்போ ஒரு ராசியில் உங்களுக்கு டைம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஃபுல்லாக அந்த ஒரு 7 வருஷத்துக்கு டைம் சரியில்லாமலா இருக்கும். அதில் சில வாரம் நல்லதாக தான் நடக்கும், நல்ல விஷயங்களும் நமக்கு நடக்கும். சில வாரங்கள் டவுனாக இருக்கும். அதில் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கக்கூடியது, பண விஷயம் ரொம்ப பெட்டராக நடக்கக்கூடியது. பணம் வர வேண்டிய பணம் நல்லா வரும் உங்களுக்கு. நீங்கள் எதிர்பார்த்து பிரபஞ்சத்திட்ட நீங்கள் என்னெல்லாம் கேட்டிங்களோ, நீங்கள் கடவுள்கிட்ட என்னெல்லாம் ப்ரே பண்ணீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய டைம் இந்த வாரம் நல்லா இருக்குது. நீங்கள் சிரித்து சந்தோஷமாக இருங்க. காலையில் நேரமாக எழுந்துச்சுக்கோங்க. காலையில் நேரமானா உங்களுக்கு எவ்வளோ நேரமாவோ, நீங்கள் சிலர் வந்து 5 மணிக்கு எந்திரிக்கக்கூடியவங்களா இருந்தால் ஓகே, இல்லை 10 மணிக்கு தான் எந்திரிப்பீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 7 மணிக்கு எந்திரிங்க, 8 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருங்க. அந்த மாதிரி கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சு உங்களோட வேலைகளெல்லாம் செய்யுங்க, இன்னும் ஆக்டிவாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது அப்படின்றது ரொம்ப நல்லா புரியும். உங்களோட வீட்டில் இருக்க பெட் அனிமல்ஸ்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக உங்கள் கூட ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் வந்து என்ன ஒரு டாக் வளர்த்துறீங்களோ, ஒரு கோழி வளர்த்துறீங்களோ, இல்லை பூனை வளர்த்துறீங்களோ, அதோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதோட கனெக்ஷன்ஸ் வந்து அது என்ன சொல்லுதுன்றதெல்லாம் நீங்கள் ரொம்ப புரிஞ்சுக்குவீங்க. உங்களோட இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது இந்த வாரம். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1111. கமெண்ட் செக்ஷனில் 1111 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.